பிறந்த நாள் அப்படின்னா நம்ம பொதுவாக எல்லாருமே வந்து இங்கிலீஷ் தேதியை நம்ம கணக்கெடுத்துப்போம். அதாவது ஜூன் 2, ஜூலை 2, மே 22 அந்த மாதிரி. ஆனால் பிறந்த நாள் அப்படிங்கிறது நம்ம நாள், நட்சத்திரம் அந்த மாதிரி எந்த மாதத்தில் எந்த நட்சத்திரத்தை பிறந்தீங்க அப்படிங்கிறது தான் நம்ம கணக்குப்படி நம்ம வந்து ஒரு கோவிலுக்கு போகிறதோ ஒரு தான தர்மங்கள் பண்ணுறதோ நம்ம பண்ணணும். பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன பூஜை என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்கள் வாத்தியார் சொன்னது இன்னைக்கு நான் சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தை முடிவு பண்ணுறது அப்படிங்கிறது பிரம்மா. ஸோ பிரம்மாவின் உறைவிடம் ஒரு கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமுகம். கோமுகத்துக்கு மேலே தான் பிரம்மா இருப்பாங்க. அந்த பிரம்மாவை நம்ம வந்து போய் வழிபடுறது ஒரு இதுதான். கோமுகத்தோட அந்த கோமுகம் வந்து சுத்தம் பண்ணி, இதுதான் கோமுகம் ஒரு கோவிலில் எல்லா கோவிலுமே இருக்கும். கோமுகத்தை வந்து நம்ம சுத்தம் பண்ணி அங்கே வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம கேக் வெட்டி கொண்டாடுறது நம்மளுடைய சந்தோஷம், நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் அதையும் தாண்டி நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. ஒரு 4 பேத்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுதான் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். எல்லா கோவில்லையுமே வந்து கோமுகம் இருக்கும். கோமுகத்தில் நீங்கள் அப்பப்போ நீங்கள் சுத்தம் பண்ணி அதுக்கு வந்து வழிபாடு பண்ணுறதும் ஒரு பெரிய சிறப்பு. கோமுகத்திலேருந்து வர நீர் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது கோமுக நீர் மகிமைன்ற புக்கில் இருக்குது. அதையுமே நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோமுக நீர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் அந்த பிறந்த நாள் அப்போ இனிமேல் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.